சீசன் இருக்கும்போதே வந்து நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றது நல்லதுங்க. சீசன் போயிடுச்சுன்னா அப்புறமா பொருளும் கிடைக்காது, சாப்பிடவும் முடியாது. அதனாலே வந்து நாம் இன்றைக்கி செஞ்சு பார்க்க போகிறது மாங்காய் பச்சடி தாங்க. ஸோ சூப்பராக வந்து ஒரு முழு மாங்காவை எடுத்திருக்கேன். இந்த மாங்காவோடைய பேர் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கிளிமுக்கு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் இந்த மாங்காவோட பேர் என்னன்னு சொல்லுங்கள் மறக்காமல். ஸோ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. ஸோ நல்லா மீடியம் சைஸில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கூட மெலிசாக வேணால் கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆனதும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரியட்டும். இப்போ இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போல் வாஷ் பண்ணி ஆட் பண்ணிடலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதில் வாஷ் பண்ணி வச்ச கட் பண்ணி வச்ச அந்த மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதில் 1/4 ஸ்பூனை விட குறைவாக மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஒரு 30 செகண்டுக்கு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா மசாலா எல்லா சைடுமே வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ 2 நிமிஷத்துலேயே இது சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி லைட்டாக நல்லா சாஃப்டாகி கிடச்சிருக்கு மாங்காய். இப்போ இதில் குட்டி பவுல் அளவுக்கு நான் வெல்லமை எடுத்திருக்கேன். நல்லா பொடி வெல்லமாக எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். அந்த வெள்ளத்தூளை வந்து நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் கரைஞ்சி வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெல்லத்தை வந்து கரைச்சி கூட தண்ணியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டைரெக்டாகவே சேர்த்துருக்கேன். சீக்கிரமாக இது மெல்ட் ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு மெல்ட் ஆகிட்டே வருது. ஸோ 2-3 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக மெல்ட் ஆகி நல்லா வதங்கி வந்துடும் இது. ஸோ இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கூட கொஞ்சம் உங்களுக்கு மாங்காய் வெந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கிடச்சிருவாங்க. ஸோ நல்லா ரொம்பவும் குழஞ்சி இல்லாமல் நல்லா பீசஸ் இருக்கிற அளவுக்கு நான் மாங்காவை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். சீசன் இருக்கும்போதே இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றது நல்லது. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்குமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம Ayaz Simple Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.